ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டாஸ்க் வந்து படிச்சிட்டாங்க. ஸோ ஒவ்வொரு டாஸ்க்கும் ஒரு ஒரு மாதிரி அப்படின்ற மாதிரி இந்த டாஸ்க்கு வேற மாதிரி இருக்குது அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லாமல் பார்வதி Kamrudin என்ன நடக்குதுமா, இதெல்லாம் சரியில்லையே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ அதை பற்றி நம்ம பேச போகிறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திவ்யாவும் சாண்ட்ராவும் ஓடி பிடிச்சலான்னு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இது என்ன பிரச்சனைன்னு தெரில, சாண்ட்ரா எது கோவமா இருக்காங்க தெரில அப்படின்னு சொல்லி இது வந்து பிரஜனுடைய சாண்ட்ராவுடைய ஸ்கிரிப்டா இல்லை என்னன்னே தெரில. திவ்யா ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிட்டு இருக்கா, பார்வதி வந்து கன்ஃபியூஸ் ஆகிறா, என்னடா அது ஒன்றுமே பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதெல்லாம் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை ஒரு மறக்காமல் லைக்கை கொடுங்க. சரியா? இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? ஸோ ஃபஸ்ட்டு டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் டாபிக் அப்படின்ற மாதிரி இந்த சீசனுக்காக இந்த வாரம் டாஸ்க் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பற்றி தான் நம்ம வந்து பேச போகிறோம். ஸோ ரெண்டு டீமாக வந்து பிரியும். ஒரு டீமில் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸே பிரிச்சிடுறாரு. சாண்ட்ரா, பார்வதி, ரம்யா, சபரி, Kamrudin, அப்புறம் வியானா, கானா வினோத், எஃப்ஜே, இவங்க எல்லாருமே இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இன்னொரு டீமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விக்ரம், அப்புறம் வந்து நம்ம அமித் பார்கவ், பிரஜன், திவ்யா, கனி, அரோரா, அப்புறம் வந்து சுபிக்ஷா, இவங்க எல்லாரும் வந்து இன்னொரு டீமில் வந்து இருக்காங்க. ஆதிரை, இவங்க எல்லாரும் ஒரு டீமில் இருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு போட்டி நடக்கும். பாயிண்ட்ஸ் வெயிட்டில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த வாரம் கேப்டன்சி டாஸ்கில் வந்து பங்கு பெறான வாய்ப்பு இருக்குது. ஓகே, ஆனால் இதில் ஒரு ட்விஸ்ட் என்னன்னா நெக்லஸ் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த நெக்லஸை ஆட்டையை போட்டு இந்த சைடு வச்சாங்க அப்படின்னா இந்த சைடு டீம் இருக்குல்ல, அதாவது பறி கொடுத்த டீம், அவங்க ஃபுல்லாக டைரக்ட் நாமினேஷன், இவங்க எல்லாத்துக்குமே வந்து நாமினேஷன் ஃப்ரீ. அது மட்டும் இல்லாமல் கேப்டன்சி டாஸ்க் இவங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ணலாம். இப்போ இந்த பக்கம் ஜெயிச்சாங்கன்னா இந்த பக்கம் வந்து ஃபுல்லாக டைரக்ட் நாமினேஷன், இந்த சைடில் இருக்கிறவங்களுக்கு நாமினேஷன் ஃப்ரீ மற்றும் கேப்டன்சி டாஸ்க் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், புரியுதுல? இப்போ ரெண்டு பேருமே நெக்லஸை வந்து சேஃபாக வச்சுக்கிட்டாங்க, அவங்க பறி கொடுக்கவே இல்லை நெக்லஸை. அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அந்த நெக்லஸை எடுத்துகிட்டு போய் சேஃபாக போய் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு இவங்க ரெண்டு பேரும் டேரக்ட் நாமினேஷன் உள்ளே வந்துருவாங்க. அதாவது நாமினேஷன்ஸ் இருக்கும். நெக்லஸ் யாராவது எடுத்துட்டாங்கன்னா நாமினேஷன் இருக்காது. நெக்லஸ் எடுத்தவங்க நாமினேஷன் ஃப்ரீ, எடுக்காதவங்க டைரக்ட் நாமினேஷன். கேப்டன்சி டாஸ்க் யார் ப்ளே பண்ணுவா? நெக்லஸ் எடுத்தவங்க. இவ்வளோதான். இப்போ நெக்லஸ் எடுக்கலை அப்படின்னா ரெண்டு சைடுமே சேஃப் அப்படின்னா கேப்டன்சி டாஸ்க் வந்து இருக்குது, ஆனால் வின்னிங் டீமுக்கு இருக்குது. வின்னிங் டீம்ல எப்படி கால்குலேட் பண்ணுவாங்க? நெக்லஸ் எடுத்தா எடுக்கலன்னா எப்படி வின்னிங் கால்குலேட் பண்ணுவாங்க? ஒரு பாயிண்ட்ஸ் வைப்பாங்க, டாஸ்க் கொடுப்பாங்க. அந்த டாஸ்கில் யார் வின் பண்ணுறாங்களோ அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா யார் கேப்டன்சி டாஸ்க் அப்படிங்கிறத வருவாங்க. சரியா? அந்த டீம் மட்டும் கேப்டன்சி டாஸ்க் வந்து பங்கெடுத்துப்பாங்க. மிச்சம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டைரக்ட் நாமினேஷன்ஸ்குள்ளே கண்டிப்பாக வருவாங்க. அதாவது நாமினேஷன்ஸ் இருக்கும், கேப்டன் ஆகிறவங்க மட்டும் கேப்டன் ஜெயிச்சுக்கலாம். அந்த மாதிரி உங்களுக்கு புரியுதுல சொல்கிறது? லாஸ்ட் தான் நீங்கள் ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். அதாவது நெக்லஸ் சேஃபாக இருக்குது, அப்போ என்ன பண்ணுறது? நெக்லஸ் சேஃபாக இருக்குன்னா ஒன்றும் பண்ண முடியாது, எல்லாருமே நாமினேஷன்ஸ்குள்ளே வருவாங்க.
ஆனால் ஜெயிக்கிற டீம் மட்டும் கேப்டன்சி டாஸ்க் விளையாடுவாங்க. அதில் ஜெயிக்கிறவன் ஒருத்தன் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் எடுத்துகிட்டு போயிடுவான், கேப்டனாக இருக்கிறவன். மிச்சம் எல்லாரும் நாமினேஷன் சொல்லுவாங்க. டேரக்ட் நாமினேஷன் எப்பயுமே நடக்கும், ஓப்பன் நாமினேஷன். புரியுதுல? இவ்வளோ தான். சரியா? அடுத்து இந்த திவ்யா பிரஜன் மேட்ரு என்ன இலவனே தெரிலங்க. நமக்கு வந்து ரொம்ப காண்டா இருக்கு பார்க்கறதுக்கு அப்படிங்கிறது தான். திருப்பி திருப்பி இதே பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது சாண்ட்ரா ஒரு பக்கம் வந்து அழுதுட்டு இருக்கா, பிரஜன் ஒரு பக்கம் அழுதுட்டு இருக்காங்க. சாண்ட்ரா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா திவ்யா போனால் பேச மாட்டான், பிரஜன் கிட்ட திவ்யா பேசுறான். ஆனால் என்ன விஷயம் சொல்ல மாட்டாங்க. ஒருவேளை சாண்ட்ரா வந்து திவ்யாவை பேசிட்டே இருக்காங்கல்ல ஒரு மாதிரி, அதனால கொஞ்சம் பொசிட்டிவ் ஆயிடுச்சான்னு தெரில. ஸோ அதனால என்னமோ இவங்க வந்து தள்ளி நிற்கிறாங்களா, திவ்யா வந்தால் மட்டும் திட்டுறாங்களா? ஏன்னா பார்வதி போனால் பேசுகிறாங்க, வியானா போனால் பேசுகிறாங்க, சாண்ட்ரா திவ்யா போனால் மட்டும் பேச மாட்டாங்க. பிரஜனுக்கும் அந்த காரணமே புரிய மாட்டேங்குது. பிராங்க் இல்லைன்னு சொல்கிறான் பிரஜன். நம்ம பிராங்காக இருக்கும் தான் யோசிச்சு பார்த்தோம், இல்லை சீக்கிரம் டாஸ்க்காக இருக்குமான்னு யோசிச்சு பார்த்தோம். அந்த மாதிரி யோசிக்கிறதுக்கு ஒரு வெங்காயம் கிடையாது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு ட்ராமாவாக தான் இருக்கும். ரெண்டு பேரும் சேர்ந்து ட்ராமா போடுறாங்க. அப்படி இல்லைன்னா வேற என்னவா இருக்கும்? ஏன்னா திவ்யா வந்து திருப்பி திருப்பி கேட்குறா, என்ன சொல்லிருங்க, இது மாதிரி பிராங்காமனு சொன்னீங்கன்னா நான் ரொம்ப கோவம் ஆயிடுவேன் அப்படின்ற மாதிரிலாம் பேசுகிறாங்க. ஆனால் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. உண்மையே பிராங்காக இருக்குமா, இல்லை பிரஜனுக்கு ஏதாவது பிரச்சனையா, இல்லை திவ்யா கூட ஏதாவது லிங்காக கொஞ்சம் யோசிக்கிறாங்களா சாண்ட்ரா? ஏன்னா இவர் எப்போ பார்த்தாலும் திவ்யா தான் காப்பாற்றிக்கிட்டு இங்கிட்டு வந்து சாண்ட்ரா அடிச்சுன்னே இருக்காரு, நான் கண்டஸ்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு, நீ அதெல்லாம் வெளியே வாடா அப்படின்ற மாதிரி வந்து சாண்ட்ரா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களா அப்படிங்கிறது தெரியல. அது மட்டும் வெயிட் பண்ணி பார்ப்போம், ஓகேங்களா? அடுத்து இந்த பார்வதி Kamrudin மேட்ரு. ஆக்சுவலாக இன்னைக்கு சாப்பிடும்போது வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக அப்படியே கண்ணிலேயே திங்கிற மாதிரி ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குழஞ்சிக்கிட்டாங்க. ஸோ லவ்வர்ஸ் அப்படி தான் இருப்பாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் வந்து நம்ம சொன்னால் கூட, இது ஷோ அப்படிங்கிறத காந்தி இந்த ஷோக்காக என்ன பண்ணுறாங்கன்னா இது ஒரு கண்டென்ட் அப்படின்ற மாதிரி யோசிக்க சொல்கிறாங்க. அது நமக்கு வந்து எப்படின்னு தெரியலங்க. ஏன்னா நீங்கள் ஷோன்னு யோசிக்கலாம், பட் ரம்யா வந்து ஒரு விஷயம் சொன்னாங்க தெரியுமா, ஸ்மோக்கிங் ரூமில் திருப்பியும் வந்து ரொம்ப நேரம் வரல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது மேபி இவங்களா இருக்குமா, இது எதுக்கு இதை இவங்க பண்ணுறாங்க அப்படிங்கிறது நமக்கு பெட்டர் கிளாரிட்டிலாம் நம்ம பேசக்கூடாது, சரியா? அதுக்கு ஏதாவது ஆதாரங்கள் வந்துச்சுன்னா நம்ம கண்டிப்பாக சொல்லலாம். பட் இதில் பேசும் பொழுது கண்ணிலே அப்படியே பார்க்குறது, பேசுறது, அப்படியே ரொம்ப ரொமான்ஸ் பண்ணி பேசுகிறதெல்லாம் பார்க்கும் பொழுது ஃபீலிங்ஸ் இருக்க தான் செய்யும், இல்லைன்னு சொல்லல. அதை வெளியே போய் பார்த்துக்கோங்கம்மா ரெண்டு பேரும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன சொல்லுங்கள். ஸ்மோக்கிங் ரூமில் வேறு என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம அடுத்து ஏதாவது தகவல் வந்தால் பேசலாம், சரியா? மீண்டும் சந்திப்போம்.